இவர் போது எனக்கு பயங்கர எக்ஸைட்மெண்ட்டா இருக்கு காரணம் நான் வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கேன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னைக்கு வந்து இது ஒய்ஃபை கூட்டு அணிமன் குறைக்கான கோலாங்கலமா இருக்கிறேன் அது காரணமே இவர் தான் இன்னைக்கு எனக்கு வந்து வேடிக்கை பார்த்த எனக்கு இவர் வேற லெவல் கொடுத்தாரு நான் யாருன்னு சொல்றேன் உங்களுக்கே தெரியும் இவர் படம் போறேன் இவர் படம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி சொன்னா ப்ரொடியூசர் யாருமே இருக்கு அதில் விசாரணை பண்ண மாட்டாங்க விடுதலை கொடுத்துருவாங்க அதை தாண்டி இவருக்குன்னு ஒரு ஆடுகளம் வந்துச்சுன்னா அதுல வேலை செய்யறதுல பொல்லாதவன் இவர் நான் சொல்லும் போது யார் தெரிஞ்சிருக்கோம் ஒரு மிகப்பெரிய அசுரன் நிறைய ஹீரோக்கு கதை சொன்ன கதை சொன்னவரு பாலாவை ஹீரோவை வச்சு படம் பண்ண சொன்னவரு நிறைய ஹீரோக்கு டேட்டு கொடுத்திருக்காரு ஆனா இந்த மேடையில கேபி பாலாக்கு லைஃப் கொடுத்திருக்காரு அனைவருக்கும் பிடித்த எவர் கிரீன் இன்ஸ்பிரேஷன் வெற்றிமாறன் சார் அவர்களை பேசுவது மேடை நாங்கள் எல்லாம் பேசுனதுக்கு அப்புறம் கூப்பிட்டு வந்துருக்கலாம் அவரை முதலே கூப்பிட்டீங்க எனவே கல்வன் படுத்துகிற ட்ரெய்லர் சாங்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது சாங்ஸ் ரெண்டுமே வந்து நல்லா இருந்தது அண்ட் சாங்கில் அவங்கள அவங்களுக்கு அவங்களுக்கு இருந்த கெமிஸ்ட்ரி வெஸ்ட் நைஸ் அண்ட் அந்த அந்த வேர்ல்டு அந்த டைம்ஸ் எல்லாமே நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியுது அண்ட் ட்ரெய்லரோட பேக்ரவுண்ட் ஆல்சோ வாஸ் குட் ஒரு இந்த இந்த ட்ரெயிலர் பார்த்து இந்த படம் பார்க்கணும்னு ஒரு எனக்கு ஒரு ஒரு கியூரியாசிட்டி கிரியேட் பண்ணுற மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ட்ரெய்லர் இந்த படத்துக்கும் எனக்கும் ஒன்று ரெண்டு தொடர்புகள் இருக்கு நான் வந்து முதல்ல விடுதலை படத்துக்கு பாரதி ராஜா சார் தான் நடிக்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு போயிட்டு லுக் டெஸ்ட் எல்லாம் பண்ணல ஹேர் எல்லாம் ஷார்ட்டா கட் பண்ணிட்டு அப்புறம் அந்த போனேன் ரொம்ப இதாக இருந்தது சார் அது சரியா வருமா அதனால ரொம்ப என்னடா விளையாடுற முடியலை வெட்டி விட்டுட்டு நீ வந்து வேணான்னு ஒத்துவே மாட்டேன் என்ன என்னால நான் வந்து பண்றேன் அப்படின்னாரு இல்ல சார் வேணாம் சார் கொஞ்சம் வாட்ச் பண்ணிவிட்டேன் நான் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு டேய் நீ வேணாம் நல்லடா படுறா இந்த இதே கெட்டப்ல என்ன ஒருத்தன் வச்சு படம் இருக்க போறாண்டா அப்படின்னாரு அண்ட் அது கல்வன் அண்ட் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா நாங்கள் விடுதலைக்காக ஷூட் பண்ண அதே இடங்கள்ல தான் இந்த படமும் ஷூட் பண்ணாங்க நாங்கள் ஷூட் பண்ண போகும்போது இந்த படம் ஷூட் பண்ணாங்க ஓ கல்வனைப்பதா இங்கே ஷூட் பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க அடிக்கடி சொல்லுவாங்க அண்ட் காட்டில் ஷூட் பண்ணதால் சொல்கிறேன் அது அதை கேப்சர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் காட்டினுடைய நம்ம நம்ம நேர்கடையில் பார்க்கும் போது இருக்கிற அந்த ஸ்கேல் வந்து நம்ம லென்ஸில் வந்து வரும்போது அதை கிரியேட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அண்ட் சினிமாட்டோகிராஃபராக அதில் எவ்வளோ சேலஞ்சஸ் இருக்குன்றது எனக்கு அவருக்கு இருந்திருக்கும்ன்றது எனக்கு தெரியும் பட் இந்த ட்ரெய்லரில் வந்து அவங்க அதை கேப்சர் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க அது அவங்க வந்திருக்கு அது அந்த அந்த காட்டினுடைய தன்மையை நம்மளால உணர முடியுது அண்ட் இப்ப டைரக்டருக்கே டைம் இல்ல இதுக்கு மேல நான் டைம் எடுத்துக்க விரும்பல இந்த படம் ஒரு ஒரு பெரிய சேலஞ்சிங்கான ஃபில்மா இருந்திருக்கும் எஸ்பெஷலி ஃபார் த டிரெக்டர் ஏன்னா வந்து ஒரு படத்துக்காக காத்திருக்கிறதுன்றது வந்து மற்ற எல்லார விட ஒரு ஒரு டிரெக்டருக்கு எஸ்பெஷலி ஃபர்ஸ்ட் படமா அது இருக்கும்போது பெரிய சேலஞ்சு டு சிட் ஆன் அ ஃபில்ம் ஃபார் ஒரு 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 வருஷம் ரெண்டு வருஷம் அப்படின்னு அது அது கூடவே உட்கார்ந்து இருந்து ஏன்னா நமக்கு என்ன ஆகும்னா ஒரு ஆறு மாசம் வரைக்கும் நம்ம படத்துல நம்ம கான்ஃபிடண்டா இருக்கும் அதுக்கப்புறம் வந்து வெவ்வேறு படங்கள் வரும் ஐயோ நம்ம படம் கரெக்டா இருக்கா கரெக்டா தான் போயிட்டு இருக்கா இருக்கும் திடீர்னு ஒரு மூணு மாசம் கழிச்சு திருப்பி இல்லை இல்லை நம்ம கரெக்டா தான் எடுத்திருக்கோம் அப்படின்னு இருக்கும் இப்போ இவ்வளவு குழப்பங்களுக்கு நடுவுல ஒரு போக்கஸோட அதை ஸ்ட்ரைட்டா ஒர்க் பண்றதுக்கு ஒரு பெரிய இது தேவைப்படும் வந்து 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 உங்களுக்கு உங்களுக்கு ஒரு ஒரு பெரிய பெரிய ஸ்ட்ரென்த் கொடுக்கும்னு நினைக்கிறேன் நான் இஸ் நாட் ஈஸி பிளேயிங் ஒன்னு சொன்னதா சொல்லுவாங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஐ வெயிட் அப்படின்னு வரலாம் என்ன முதல்ல வந்து ஒரு ஒரு கதை கரு வர்றதுக்கு காத்திருக்குறேன் அதுக்கப்புறம் அது வந்து திரைக்கதையா மாறுறதுக்கு காத்திருக்கேன் அதுக்கப்புறம் அது திரைக்கதையாக ஒரு ஒரு அது ஒரு ஒரு படம் எடுக்கிறதுக்கு ஒரு தயாரிப்படை வர்றதுக்கு காத்திருக்கேன் அதுக்கப்புறம் அது படம் ஆகிறதுக்கு காத்திருக்கேன் அதுக்கப்புறம் நான் ரிலீஸ்க்கு காத்திருக்கேன் அது ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அடுத்த கதைக்காக காத்திருக்கிறேன் ஸோ த லைஃப் ஆஃப் ஃபில் மேக்கர் இஸ் அ ப்ராசஸ் ஆஃப் வெயிட்டிங் அப்படின்னு அவரு சொன்னதா சொல்லுவாங்க அந்த மாதிரி ஒரு இந்த ப்ராசஸ் நீங்கள் அந்த முதல் படத்திலே உங்களுக்கு இருக்கிறது வந்து இட்ஸ் ஹெல்ப் யூ காட் அண்ட் தென் தீனாவும் வந்து இந்த படத்துல வந்து நம்ம பார்த்த வரைக்கும் வாட் ஆர் வியூ சீன் வெரி ரொம்ப கன்வின்சிங்கா இருக்காரு அண்ட் அகேன் ஜீவிக்கும் இவாலாக்கும் இருக்கிற கெமிஸ்ட்ரியை விட உங்க ரெண்டு பேருடைய கெமிஸ்ட்ரி ஆஸ் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு கன்வின்சிங்கா இருக்கு அந்த கிவன் டேக் ரொம்ப நல்லா இருக்கு இட் இஸ் நைஸ் டு சி அந்த ட்ரெயிலர்ல பாக்குறதுக்கு நல்லா இருக்குது அண்ட் ஒரு டைரக்டருக்கு வந்து இப்படி வெயிட் பண்றது ஒரு சேலஞ்சுன்னா ஒரு ப்ரொடியூசருக்கு அது வேற மாதிரியான சேலஞ்சு இவங்க பாட்டு உட்காந்துருக்காருங்க என்ன வராதா ஒரு கதை சொன்னா அந்த கதை இந்த படத்துல இருக்கா அப்படின்றது அதுக்கப்புறம் நமக்கு ப்ரொடியூசரா ஒரு கன்விக்ஷன் வந்தாலும் இன்னைக்கு இருக்கிற பிசினஸ் மாடல் எல்லாருமே ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே பேசுனாங்க இன்னைக்கு பிசினஸ் பண்றது எவ்வளவு சேலஞ்சா இருக்குன்னு அதெல்லாம் தாண்டி அந்த ஸ்கிரிப்ட் மேலேயும் அந்த டிரெக்டர் மேலேயும் அந்த டீம் மேலேயும் ஒரு கன்விக்ஷன் வச்சு இந்த படத்தை பண்ணி முடிக்கிறதுக்கு அகெய்ன் இட் டேக்ஸ் அ லாட் ஆஃப் கரேஜ் அண்ட் தொடர்ந்து நீங்கள் இந்த மாதிரி புது டேலண்ட்ஸை சப்போர்ட் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன் சார் அண்ட் ஜிவி ஜிவிஸ் கமிட்மெண்ட் தான் டெடிக்கேஷன் லைக் எப்பவுமே வந்து சோர்வு இருக்கிறதே கிடையாது ஜீவிக்கு பிகாஸ் முன்னாடி எல்லாம் இப்போ அப்படி கிடையாது முன்னாடி எல்லாம் என்ன பண்ணுவேன் திடீர்னு காலையில ரெண்டு மணிக்கு சும்மா போன் அடிப்பேன் முழிச்சிருந்தா பேசலாம் அப்படின்னு அடிப்பேன் சொல்லுங்க வெற்றி எங்க இருக்கீங்க ஒரு சின்ன ஸ்டுடியோலதான் விஷயம் இல்லை நான் வந்துடுறேன் வந்து சொல்றேன் அப்படின்ட்டு ரெண்டு மணிக்கு கழிச்சு வர்றீங்களா அப்படின்னு வீட்டுல இருந்தாலும் பன்னெண்டு மணியா இருந்தாலும் ஒரு மணியா இருந்தாலும் எனி டைம் ஒரு டேரக்டருக்கு வந்து ஒரு கம்போசரோட பேசுறதுக்கு ஏதோ ஒரு ஐடியா இருக்கு ஷேர் பண்றதுக்குன்னா யூ கேன் கால் இம் எனி டைம் யூ கேன் சிட் வித் அண்ட் எப்போதுமே வந்து அதுக்கு ஸ்பேஸ் கிரியேட் பண்ணி கொடுக்குற ஒரு மியூசிக் கம்போசர் அப்புறம் ஒரு நீங்க ஒரு ஒரு துறையில எஸ்டாப்ளிஷ் ஆனதுக்கு அப்புறம் இன்னொரு இன்னொரு ஏரியாக்குள்ள போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி நம்ம இதுக்குள்ள இருக்கணும் இதுக்குள்ள நம்ம ஒர்க் பண்ணணும்ன்ற அந்த கரேஜ் தான் வந்து ஜிவியை ஒரு ஆக்டர் ஆக்கியிருக்கு அண்ட் வித் எவ்ரி ஃபிலிம் கெட்டிங் பெட்டர் அண்ட் பெட்டர் அண்ட் பெட்டர் இன்னும் நிறைய அவர் ஆஸ் அன் ஆக்டர் இன்னும் நிறைய வளர்கிறதுக்கும் இன்னும் நிறைய கான்ட்ரிபியூட் பண்றதுக்கும் ஹி ஹாஸ் மோர் இன் ஹிம் பாரதிராஜா ராஜா சார் எல்லாருமே அவரை பத்தி சொன்னாங்க நான் ஆஸ் அன் ஆக்டர் அவர் எப்படி பார்க்குறேன்னா இஸ் ரியல் அவர் பாக்கிறேன்னா இருக்கிற ஒரு மொமெண்ட் கூட ஃபேக்கான இல்லை வாட் எவர் ஆன் ஸ்க்ரீன் அந்த மாதிரி ஒரு சின்சியரான ஆக்டர்ஸ் வந்து ரொம்ப கம் குறைவான ஆட்கள் தான் இருக்காங்க அதனால தான் வை ஆல் லைக் டு சி பாரதி ராஜா சார் ஆன் ஸ்க்ரீன் இஸ் த சின்சியரிட்டி அவர் வந்து எந்த நொடியுமே வந்து ஒரு நடிக்க முயற்சி பண்ணாமல் அவர் அந்த இடத்தில் அந்த கதாபாத்திரமாகவே இருப்பதால் தான் அந்த உணர்வை நமக்குள்ள அவரால் ஏற்படுத்த முடியுது அண்ட் இன்னொரு விஷயம் கொஞ்சம் வெளியே தான் இருக்கு இருந்தாலும் சொல்றேன் நம்ம யானையை வச்சு எடுத்தாலும் டைனோசரை வச்சு எடுத்தாலும் திரைக்கதையும் கதையும் நல்லா இருந்தா மட்டும்தான் படம் ஓடும் நன்றி தேங்க்யூ சார் ரொம்ப ரொம்ப நன்றி சார் வார்த்தைகளுக்கு சார் ஆமா சார் நான் கூட சிட்டி பிட் அவுட் பண்ணி என்ன பத்தி தான் பேச போறேன் தலைவா செய்வேன் சார் சார் மைக் இல்லாம சொன்ன மீடியா இருக்கா சார் அவுட் சொன்னது தெரியாது சார் ஓகே சார் வேணா டிரான்ஸ்லேட் பண்ணுவா சார் அப்பா ஆனா மராஷ்டமா பாலா வந்து ரொம்ப டேலண்டடான ஒரு பர்சன் நான் வந்து அகைன் அவுட் ஆஃப் கான்டெக்ட் தான் நான் வந்து இந்த கலக்க பகுதி யார் ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே நான் வந்து ஒரு ஒரு தான் இருப்பேன் எல்லாருடைய ஒர்க்குமே பார்த்துட்டே இருப்பேன் தொடர்ந்து எல்லாருக்குமே பார்ப்பேன் அவங்க எல்லாருடைய ஒர்க்குமே எனக்கு பிடிக்கும் ஸோ அந்த மாதிரி பாலாவோட வாக்கு எனக்கு பிடிக்கும் நீங்க வந்து

మీ అందరి ఫేస్ ఉంది సార్ థ్యాంక్స్ అలాట్ సార్ లవ్ ఇట్స్ మీన్స్ అలాట్